Muthuselvam weather man YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். ஈவினிங் ஃபோர்காஸ்டிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஃபைவ் ஓ கிளாக்கு இந்த அப்டேட் என்பது நம்ம கொடுக்குறோம் நம்ம யூடியூப் சேனல் வந்து. இதுவரையில் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ புது பார்வையாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய வானிலை அமைப்பு, அதாவது கரண்ட் வெதர் ஃபோர்காஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து மத்திய தமிழகம் வரையிலும் ஆந்திர பகுதிகளிலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இருக்கிறது. இதனுடன் இணைந்த மற்றொரு சுழற்சி ஒன்று வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதிகளில் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை இந்த காலகட்டத்தில் வலு குறைந்த நிலையில் காணப்படுகிறது. கடந்த நாட்களில் தமிழ்நாட்டில் கடந்த ஐந்து நாட்களாக ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் வழக்கத்திற்கு மாறாக தென்மேற்கு பருவமழை இருந்த போதிலும் நல்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் பெரும்பாலான தமிழ்நாட்டின் அநேக மாவட்டங்களிலும் பரவலாக மழைப்பொழிவாக இருக்கிறது. இதில் இயல்பை விட கூடுதலாகவே வந்து வந்து இருக்கிறது, இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிறது. இதுக்கு மேலும் வரக்கூடிய நாட்களிலும் இந்த அளவில் இந்த வெப்பச்சலன இடியுடன் கூடிய சுழற்சி மழை தொடரும் என எதிர்பார்க்கலாம். தற்போது நீடிக்கின்ற இந்த சுழற்சியுடன் இணைந்த தென்மேற்கு திசை காற்று, எப்பயுமே காற்று பகுதிகளிலிருந்து இந்த காற்று வரும்போது அங்கு வலு குறைந்த தென்மேற்கு பருவமழை இருக்கும்போது நம்ம பகுதிக்கு காற்று வரும்போது காற்று வலுவடைந்து மேகக்கூட்டங்களாக மாறும். வலுவடைந்த மேகக்கூட்டங்களாக மாறாது, காற்றினால் மழை கிடைக்கும். அதாவது தென்மேற்கு பருவ காற்றினால் இந்த இந்த மழைப்பொழிவு கிடைக்கிறது, வெப்பச்சலன இடிமழையாக. இது வந்து சுழற்சி மழை என்பது சென்னை மற்றும் செங்கல்பட்டு வட மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகள், ஆந்திர பகுதிகள் மற்றும் அதோடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் அங்கிட்டு வேறு பேட்டர்ன். இங்கிட்டு சவுத் தமிழ்நாடு அண்டு வந்து டெல்டா பகுதிகள் அண்டு வந்து பார்த்திங்கன்னா மத்திய தமிழ்நாடு பகுதிகளில் ஓவராலாக ஒரு தண்டர்ஸ்டாம்ஸிங் ரெயின்ஃபால் வெப்பச்சலனத்தின் காரணமாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. இதில் வந்து நீடிக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழைப்பொழிவு, அதாவது ஒரு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரமும் சில இடங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய வகையில் வாய்ப்புகள் என்பது தெரிகிறது. இன்றைய நிலவரப்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், விருதுநகர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் மற்றும் பரவலாக ராமநாதபுரம் மாவட்டங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மதுரை, தேனி மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மற்றும் கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். மற்றும் தமிழ்நாட்டின் திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டில் மத்திய தமிழக, உள் தமிழக தென் மாவட்டங்களிலும் பரவலாக மழைப்பொழிவுகள் இருக்கும். இதில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாகவே ஒரு சில இடங்களில் இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களிலும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் தொடர்ந்து மழையாக இருக்கக்கூடும். இதில் மதுரை மற்றும் மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் தேனி மாவட்டங்கள், போடி, நாயக்கனூர் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது மழை பெய்து வரக்கூடிய இந்த பகுதிகளிலும் தொடர்ச்சியாகவே மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாகவே விட்டு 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 மழை கிடைக்கும். கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர்ந்து மழை கிடைக்கக்கூடிய வகையில் வாய்ப்பு என்பது தெரிகிறது. அதே போன்று தமிழ்நாட்டின் வட உள் தமிழக மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதில் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் இங்கெல்லாம் ஒரு சில இடங்கள் ஓரிரு இடங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை, வேலூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் தெரிகிறது. அந்த பரவலாகவே அந்த மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்றைய தினம் இரவு நேரங்களில் கனமழையும் பரவலாக தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்கக்கூடிய வகையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் மழை விட்டு விட்டு பதிவாகும். இதில் நள்ளிரவு நேரங்களிலும் அதிகாலை நேரங்களிலும் நாளை அதிகாலை நேரங்களிலும் மழைப்பொழிவுகள் என்பது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்களிலும் புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் காணப்படுகிறது. இதில் தற்போதைய நிலவரப்படி இந்த மாவட்ட பட்டியலை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் கேட்டு பாருங்கள், தெளிவாகவே உங்களுக்கு புரியும். இதில் அனைத்து மாவட்டங்களையும் தெளிவாக சொல்லியிருக்கோம். இதில் கள்ளக்குறிச்சி, நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய தினம் சிறப்பான மழைப்பொழிவுகள் காணப்படும். இன்றைக்கி ஓவராலாக தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்குமே ஓரளவு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். கன்னியாகுமரியை பொறுத்தவரையில் விட்டு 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 கனமழையும் ஒரு சில சமயங்களில் மிக கனமழையும் தினசரி மழைப்பொழிவாகவும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மழைப்பொழிவு என்பது தொடரும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் இந்த மா இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஜூன் மாதம் இரண்டாம் இது வாரத்திற்கு பிற்பு பின்பு ஒரு தீவிரமான ஒரு நிலையை பெற்று தெற்கு கேரள பகுதிகளிலும் வடக்கு மற்றும் வடக்கு வடக்கு கிழக்கு மற்றும் மும்பையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் ஒரு சிறப்பான தென்மேற்கு பருவமழை இந்த இரண்டாவது வாரத்திலிருந்து இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகளில் காணப்படுகிறது. அதே மாதிரி மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் காணப்படுகிறது. ஓவராலாக சொல்ல போனாக்கா நம்மளுக்கு வெஸ்ட்டு பகுதி மற்றும் வெஸ்டர்ன் காட்ஸஸில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய வெஸ்டர்ன் காட்ஸஸ் பிளேசஸில் நல்ல ரெயின்ஃபால், அது குறிப்பாக சவுத்து வெஸ்டர்ன் காட்ஸஸில் நல்ல ரெயின்ஃபால் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். இதில் ஓரிரு இடங்களில் கர்நாடக மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரக்கூடிய அடுத்த இரண்டு வாரங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து அதீத கனமழை அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக அதீதமான மழைப்பொழிவுகளும் எதிர்பார்க்கிறோம். இதில் மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் அதிகப்படியான மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கிறோம். இதில் ஒரு சில இடங்களில் நம்ம எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைக்கி எக்ஸ்பெக்டேஷனில் கணினி சார்ந்த மாடல்கள் தரவுல குறிப்பிட்டிருக்காங்க.
அது மட்டும் வைத்து மட்டும் ஃபோர்காஸ்டிங் இல்லை. இன்றைக்கி நம்ம சென்னை கிட்ட தான் ஒரு சர்க்குலேஷன் இருக்குது. இந்த சர்க்குலேஷன் தான் கொஞ்சம் டீப்பாகி அந்த பக்கம் வந்து கர்நாடக மாநிலங்களை நோக்கி நகர்ந்து, பிறகு மங்களூரை நோக்கி நகர்ந்து, மங்களூர் பகுதியிலிருந்து கர்நாடக மாநிலங்களில் ஒரு தீவிரமான மழைப்பொழிவுகளை கொடுக்கும். இதன் காரணமாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மிக அதிகப்படியான மழை பெய்யும் என்பதை எதிர்பார்க்கிறோம். இதனால் ஓவரால் இப்போது வரைக்கும் கர்நாடக மாநிலங்களில் மிக அதிகப்படியான மழை தெரிகிறது. அதே மாதிரி மும்பை உள்ளிட்ட மா மாநில மாவட்டங்களிலும், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலும், கோவா உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக பதிய மிக அதிகப்படியான மழை, அதாவது ஒரு சில இடங்களில் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னா ஒரு அஞ்சில் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கும் குறைவாக அப்படின்லாம் இல்லை, எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டரே ஒரு வரலாறு கடந்த ஒரு பெருமழை. அப்படி இருக்கும்போது அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே காணப்படும். அதனால் அந்த பகுதிகளில் கோவா மற்றும் மங்களூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் செல்ல வேண்டாம். அந்த பகுதி மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இதில் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இதை ஒரு எச்சரிக்கையாக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ம வழக்கம் போல் வங்கதேசம், மேற்கு வங்கம், அதே மாதிரி அசாம், மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்கள், கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகள், இந்த பக்கம் ஈஸ்ட்டு பகுதிகள், ஈஸ்டர்ன் அண்டு வந்து நார்த்து பகுதிகளில் ஒரு மிக அதீத கனமழை, அதீத மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது அந்த பகுதிகள். இப்போ இதில் ரெண்டு பக்கத்திலுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தினசரி வெப்பச்சலன இடிமழை என்பது தொடர்ந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய மூன்று வாரங்களுக்கு தமிழ்நாட்டில் பெய்து வரக்கூடிய இந்த வெப்பச்சலன இடியுடன் கூடிய காற்று சுழற்சியுடன் இணைந்த சர்க்குலேஷன் ரெயின்ஃபால் தொடரும் என எதிர்பார்க்கிறோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube channel பக்கத்துடன். நன்றி, வணக்கம்.